வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு தேர்தல் ஜுரம் என்பது வந்திருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. காரணம், இரண்டு முதலமைச்சர்களை கைது செய்வதற்கான எல்லா வேலைகளையும், எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுவதற்கான வேலைகளை மோடி முடுக்கி விட்டிருக்கிறார். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆளையே காணாம், எங்கே போயிட்டாருன்னே தெரியல, அவர் கைதுக்கு பயந்து போய்விட்டார் என்று ஒரு பக்கம் கோடி மீடியா தம்பட்டம் அடித்து கொண்டிருக்க, அவர் அடுத்ததாக யாரை முதலமைச்சராக்குவது என்று எல்லா வேலைகளையும் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் Hemant Soren, இன்னொரு பக்கம் டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த இரண்டு பேர் மட்டும்தானா அப்படின்னா வேற இரண்டு முன்னாள் முதலமைச்சர்கள், பீகாரினுடைய முன்னாள் முதலமைச்சர் மற்றும் முன்னாள் துணை முதலமைச்சர் ஆகிய இரண்டு பேருக்கும் கைதுக்கான வேலைகள் மும் மும்முரமாக நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். வேறு யாரும் அல்ல, திரு Lalu Yadav அவர்களுக்கும் அதே போல் அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் ஆகிய இரண்டு பேருக்கும் தான் இப்போது குறிவைக்கப்பட்டிருக்கிறது. ராஷ்டிரிய ஜனதா தளம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி என இந்த மூன்று கட்சிகளையும் முடக்குவதற்கான வேலைகளை, முஸ்தீபுகளை இறங்கி செய்து கொண்டிருக்கிறது மோடி அரசு. அந்த அளவிற்கு தேர்தல், அதாவது ராமர் கோயில் பத்தவில்லை, போதவில்லை என்பதனை, போதாமையை மோடி வெளிப்படுத்தி இருக்கிறாரா என்பது ஒரு பக்கம். எந்த அளவிற்கு அடுத்து மூன்று மாநிலங்களில் ஆட்சிக்கு, இப்போ ஒரு மாநிலத்தில் அவங்க ஆட்சியை கைப்பற்றிட்டாங்க பீகாரில், மீதி இரண்டு மாநிலங்களை கவிழ்ப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் அமலாக்கத்துறையாக இருந்தது. இன்றைக்கு கூட்டணிகளை உருவாக்கும் துறையாக அல்லது கட்சிகளை உடைக்கும் துறை அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளவு வேலைகளை அது செய்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சிவசேனாவை உடைத்தார்கள், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசியவாத காங்கிரஸை உடைத்தார்கள். இன்றைக்கு நிதிஷனுடைய கூட்டணி இந்த பக்கம் மாறி இருக்கிறது. இப்படி பல மாநிலங்களில் நம்மால் பல உதாரணங்களை சொல்ல முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம பிரதானமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாராயண் ராணாயில் தொடங்கி எவ்வளவு பேரை எந்தெந்த மாநிலங்கள் இழுத்து இழுத்திருக்கிறார்கள். இடியை வைத்து இவர்கள் ஆட்களை தங்கள் கட்சிக்கு இழுக்காத மாநிலமே கிடையாது அப்படிங்கிற லெவலுக்கு தான் இன்றைக்கு பாஜக தன்னுடைய ஆறாவது விரலாக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ அதனுடைய அடுத்த குறியாக நேரடியாக போயிருப்பது, ஏன்னா ஒரு முதலமைச்சருடைய வீடுகளில் அவருக்கு சொந்தமான அதிகாரப்பூர்வ இல்லத்தில் சோதனையிட்டு முப்பத்தாறு லட்சம் பணம், அவரோட பிஎம்டபிள்யூ காரு, இதை பறிமுதல் பண்ணதோடு மட்டுமல்லாமல் சில ஆவணங்களையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். சில ரகசிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன அப்படின்னு தான் நியூஸ் எப்பயுமே கொடுக்கப்படும். ஏன்னா அந்த இமேஜை டார்னிஷ் பண்ணுவதற்காக என்னத்தை கொண்டு போனாலும் ரகசிய ஆவணங்கள் அப்படின்னு தான் சொல்வாங்க. ரகசிய ஆவணங்களை ஏன் ஏன் கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறது. தேர்ந்த அரசியல்வாதிகள் அப்படி வீட்டில் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு தனியான டிபேட்டு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது, ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரை காணவில்லை, அவர் இடி கைதுக்கு பயந்து எங்கேயோ ஓடி ஒளிந்து கொண்டார் அப்படிங்கிறது தான் ஒரு பரபரப்பான செய்தியாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை பரபரப்பாக அப்படி போகுது. தேசிய ஊடகங்கள், அதாவது கோடி மீடியா இருக்காங்க இல்லையா, அவங்க இங்கே ஆரம்பிச்சு அப்படி ஆரம்பிச்சு ஐயோ ஒரு முதலமைச்சரே காணாமா, இந்த அளவுக்கு ஊழலா, அப்படியா இப்படியான்னுட்டு போட்டு லைவ்ல போட்டு பிரேக்கிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன ஆனார் ஹேமந்த் சோரன் அப்படின்னும் போது அவருடைய வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் போகிறாங்க. அவர் இதற்கு முன்பாக கிட்டத்தட்ட ஏழு சம்மன்கள் கொடுத்து அவர் ஆஜராகவில்லை. கடிதம் எழுதுகிறார், இந்த சம்மன் வந்து இல்லீகல், என்னால் வர முடியாது அப்படின்னுட்டு இடிக்கு அவர் மறுப்பு தெரிவிக்கிறார். அப்படி தெரிவித்த பிறகும் கூட அவரை இத்தனை சம்மன்ஸ் அவர் ஸ்கிப் பண்ணதுனால கைது பண்ணுவதற்கான அதிகாரம் இருக்கிறது என்று அமலாக்கத்துறை அதற்கான வேலைகளை தொடங்குகிறது அப்படிங்கிற செய்தி வந்த பிறகு ஹேமந்த் சோரன் இதை கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே அவர் அதை எதிர்பார்த்தார். ஏனென்றால் அங்கே அமைந்திருக்கக்கூடியது காங்கிரஸோடு சேர்த்து இன்னும் சில கட்சிகளோட கூட்டணி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கிறது ஜார்க்கண்ட் மாநிலத்தில். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிறது கட்சியினுடைய பெயர். திரு சிபு சோரன் அவர்கள் தான் அதற்கு முன்பாக முதலமைச்சராக இருந்தவர். அவருடைய மகன் தான் இப்போ இந்த கட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். கடந்த காலத்தில் இவர் அமைச்சராக இருந்தபோது கனிம வளங்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தது. Zero point eight eight acre, ஒரு ஏக்கர் கூட இல்லை, முக்கால் ஏக்கருக்கு கொஞ்சம் கூட, அவ்வளோ இடத்துல அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கனிம வளத்தை எடுப்பதற்கு லீஸ் கான்ட்ராக்ட் கொடுத்ததில் ஒரு கோளாறு இருக்கிறது, அதில் இவர் ஊழல் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான் இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ கடந்த காலத்தில் அமைச்சராக இருந்தபோது இவர் செய்ததற்காக அப்படின்னும் போது இப்போ அவரை இடி வந்து வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அவர் ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக தன்னுடைய மனைவியை அடுத்த கட்டமாக ஆட்சியில் இப்போ பொறுப்பேற்ப வைப்பதற்கு, அதாவது இவர் உள்ளே போயிட்டார் அப்படின்னா முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு கல்பனா சோரனை அவர் பல விதங்களில் தயார்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ நியூஸ் போகிறது, இடி அதிகாரிகள் வீட்டுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு போய் அவர்கிட்ட சம்மன் கொடுக்குறாங்க, அவருக்கு பதிலளிக்கப்படுகிறது. நாங்கள் வந்து அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதியை உங்களுக்கு நாங்கள் வந்து ஆஜரானோம் அப்படிங்கிற விஷயம் மாதிரியான விஷயங்கள் முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகள் ஒரு தேதியை குறிப்பிட்டு நீங்கள் வந்து ஆஜராகணும் அப்படின்னுட்டு அவர் அந்த தேதியில் நான் வர்றேனே, அவர் இல்லை வீட்டில், சீஃப் மினிஸ்டர் இல்லை, அவர் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடி அதற்கு பிறகு தான் இது பண்ணிட்டு சில சீசர்லாம் நடக்குது. முப்பத்தாறு லட்சம் பணம், சில ஆவணங்கள்லாம் பேக்குள்ளே வச்சு கொண்டு போனாங்களே, என்ன ஆவணம்னு யாருக்கும் தெரியாது. அப்புறம் அந்த காருக்குள்ளே ஏறி பிஎம்டபிள்யூ அவங்களே ஓட்டி கொண்டு போயிடுறாங்க. இது முழுக்க முழுக்க ஊடகங்களில் செய்திகளில் வர வேண்டும் என்கிற அந்த ஒரு விஷயத்திலிருந்து அதை நகர்த்துவதற்கான வேலைகள் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு ஒரு பக்கம் முழுக்க முழுக்க. ஹேமந்த் சோரன் காணாமல் போய்விட்டாரா அப்படின்னா அதற்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் போய் இடி ஆஃபீஸில் ஆஜராகிறார். முப்பதாம் தேதி ஆஜராகி சில பதில்கள் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறார். அவர் தரப்பிலிருந்து வழக்கறிஞர்களை உள்ளே விட்டாங்களா அப்படிங்கிறது தொடர்பான செய்திகளில் அவர் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். பேசிவிட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் லெட்டர் எழுதுறாரு, உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஒரு மாநிலம், மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நான் இருக்கிறேன். இப்போ மாநிலத்தினுடைய பட்ஜெட்டை சமர்ப்பிக்க வேண்டிய நேரம், அதற்கான வேலைகள், அதற்கான தயாரிப்புகள், அதற்கான டிஸ்கஷன்ஸ் அப்படின்னு பலதும் போயிட்டு இருக்கிறது. எனவே அது முடிகிற வரைக்கும் எனக்கு ஆஜராவதிலிருந்து விலக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினார். பட் அது இடி தரப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தெரியவில்லை. அவர் ஒருவேளை இந்த சம்மனுக்கு ஆஜராகாவிட்டால் அவரை கைது செய்து கொண்டு போய் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்தார் அப்படின்னு சிறையில் தள்ளுவது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளானாக இருக்கிறது. ஸோ Hemant Soren இதற்கான வேலைகள் அப்படின்னும் போது முப்பதாம் தேதி அவர் போயிட்டு சில விஷயங்கள் அதற்கான இதுகள்லாம் பதிலளிக்கிறேன் அப்படின்னு தகவல் சொல்லிட்டு அவர் கூட்டிய கூட்டம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அடுத்தது யாரை முதலமைச்சராக்குவது அப்படின்னு என்பது தொடர்பாக அவர் அவருடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ், மற்ற கூட்டணி கட்சிகள் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பார்ட்டிஸ் அப்படின்னுட்டு எல்லாரும் சேர்ந்து கூட்டணி கட்சி அமைச்சர்கள் அப்படின்னுட்டு எல்லாரும் இருக்கிறாங்க. இதில் ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா சோரன் அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார். அவர் தனிப்பட்ட முறையில் எம்எல்ஏ கிடையாது. இவர் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிஷாவை சேர்ந்தவர். ஒடிஷாவில் நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஊரை சேர்ந்த ஒருவர். அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒடிஷாக்காரர் இப்போ இங்கே வரணும் அப்படிங்கிறதுனால இங்கே திருமணமாகி வந்துட்டார் அப்படிங்கிறதுனால தேர்தலில் நிற்கிறத தடை இல்லை. பட் அதற்கான கான்ஸ்டிடியூவன்சி என்பதற்காக ஏற்கனவே ஒருவரை ராஜினாமாவும் செய்ய வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கிறது. அப்போ அதன்படி அவர் எலெக்ஷனில் நிற்பார். எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு முன்னாடி அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது கைது நடந்தால் பிறகு பண்ணிக்கலாங்கிற ஏற்பாடா, இல்லை பண்ணிட்டு அதாவது அவங்களை முதலமைச்சராக மாற்றிட்டு இவரே போய் என்னங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கடைசி சொட்டு வரை அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா அவருடைய குடும்பமே நமக்கு அந்த அளவுக்கு அரசியல் அதிகாரத்தை அடைவதற்கான துடிக்கக்கூடிய ஒரு குடும்பமாகத்தான், ஐ மீன் அதுதான் அரசியல்வாதிக்கான ஒரு அடிப்படை குணம் அப்படின்னு பேசப்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் நம்ம பார்க்கப்படுகிறது. இப்போ கல்பனா சோரன் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஏன் சேலஞ்சர் இருக்காங்களா? ஏன்னா இப்போ பாஜக ஒருவேளை கல்பனா சோரன் ஆக்கப்படுகிறார்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே கடந்த காலத்தில் லாலு அவர்கள் அவர் சிறைக்கு போகும்போது ராப்ரி தேவி அவர்களை முதலமைச்சரை அமர்த்திட்டு தான் போனார். அதற்கு பிறகு அந்த அம்மா மேலே இடி கேஸ் வந்து வழக்கு வந்து அவர்களும் கூட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தனி கதை. ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த ஐந்து மாநில தேர்தல் அந்த காலகட்டத்தில் ராப்ரி தேவி அவர்களுக்கும் கூட விசாரணைக்கான அழைப்பு அழைப்பாணை வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த சம்மன்ஸுங்கிறது வந்திருக்கிறது. இப்போ நம்ம இதில் பார்த்தோம்னா சிபுச்சோரனுடைய ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பேர் எம்எல்ஏக்களாகவும் ஒரு எம்பியாகவும் இருக்கக்கூடிய ஃபேமிலியாக திரு சிபுச்சோரன் அவர்களுடைய ஃபேமிலி இருக்கிறது. கல்பனா சோரனுக்கான காம்படிட்டர்ஸாக ஃபேமிலியில் யாராச்சும் இருக்கிறார்களா? ஏன்னா பாஜக கடந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்குள்ளேயே கூட ஆட்களை பிரித்து எதிர்த்து அழைத்து கொண்டு போனது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸும் கூட அதை செய்திருக்கிறது. இன்றைக்கி வந்து ஆந்திராவில் ஜெகன்மோகனுக்கு எதிராக அவருடைய சகோதரி ஒய் எஸ் ஷர்மிளாவை கொண்டு போய் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமித்து அரசியல் பண்ணுங்க அப்படின்னு குடும்பத்தையே பிரிக்கக்கூடிய அரசியல் என்பது புதிதல்ல. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக எல்லாம் அப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவங்க வந்து கல்பனா சோரனை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஹேமந்த் சோரனுடைய தம்பி பசந்த் சோரன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஒருவேளை இதில் பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொக்கி நிற்கிது. அவர் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டியை அந்த அளவுக்கு நடத்துவதற்கு அவருக்கான கேப்பபிலிட்டி இல்லை. ஒரு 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 பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற இடத்திலிருந்து ஹேமந்த் சோரனுக்கு இருக்கக்கூடிய அந்த நீக்கு போக்கு தெரிந்த அரசியல், பார்ட்டியையும் கட்சியையும் ஆட்சியையும் பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் குறிப்பிட்றாங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது த்ரீ டைம் எம்எல்ஏவாக ஒரு எம்பி அப்படின்னு நம்ம சொல்லும்போது சிபு சோரன் இதற்கு முன்பாக ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். ஹேமந்த் சோரன் அவருடைய தம்பி, அவங்க ரெண்டு பேர் தான், பசந்த் தான் எம்எல்ஏக்களாக இருந்தார்கள். இது போக இவருடைய ஹேமந்த் சோரனுடைய அண்ணி வந்து இதற்கு முன்பாக எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எதிர்பாராத விதமாக உயிரிழந்த காரணத்தினால் பெரிய அளவுக்கு இல்லை. ஆனால் ஒருவேளை பாஜக ஹேமந்த் சோரனுக்கு எதிராக ஏதாவது கலகம் பண்ணணும் என்று நினைத்தால் இந்த முறை ஃபேமிலியிலிருந்தே கூட ஆளை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கொஷின் தொக்கின்னு இருக்கிறது. ஏன்னா ரிபல் அப்படிங்கிற லெவலுக்கு இப்போதைக்கு ஹேமந்த் சோரனுடைய பார்ட்டியில் இல்லை. ஆனால் நமக்கு என்னென்னா உடைத்து கொண்டு வருகிற வரை ஏக்நாத் ஷிண்டே என்ற ஒருவர் இருந்ததாகவே யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறது தான் சிவசேனாவினுடைய அண்மை கால வரலாறு. அஃப்கோர்ஸ் அஜித் பவார் வெல்நோன் தான் வச்சுக்கோங்களேன். சரத் பவாருடைய குடும்பத்திலேருந்தே ஆள் எடுத்து வந்து உடைச்சாங்க. வெரி ரீசன்ட் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் அஜித் பவார் பல ஆயிரம் கோடி, பல பத்தாயிரம் கோடிகள் ஊழல் செய்து விட்டார் என்று இன்ற இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர் எலெக்ஷனுக்கு பிறகு இந்த பக்கம் இவங்க மாவாட்டுவாங்க அப்படின்னு அந்த கோஷ்டி பேசிச்சு. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே போயிட்டு ரேலியில் அஜித் பவார் அவ்வளவு கொள்ளடிச்சிட்டார்னு பேசிட்டு அடுத்த சில வாரங்களில் அவரை துணை முதலமைச்சராக இந்த கட்சிக்கு வந்த பிறகு அவர் அத்தனாயிரம் கோடி ஊழலும் காணாமல் போயிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இப்படியாக சொல்லி பல விஷயங்கள் சொல்லப்பட்டு பேசப்பட்டு எடுத்துக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கமாக ஒரு அந்த அரசியல் ரீதியாக ஒரு கலர் ஒரு டச் கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இப்போ என்ன, முதலமைச்சரை காணவில்லை, தலைமறைவு அப்படின்லாம் நியூஸ் வந்த பிறகு ஹேமந்த் சோரன் வந்து மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அவர் அந்த கூட்டமெல்லாம் முடிஞ்ச பிறகு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வராரு. நான் காணாமல் போய்விட்டதாக எல்லோரும் சொல்லுகிறார்கள், நான் எங்கும் காணாமல் போகவில்லை, உங்களுடைய இதயங்களில் தான் இருக்கிறேன். வாக்காளர்கள், மக்கள், ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய மக்களினுடைய இதயங்களில் எல்லாம் எப்போதும் இருக்கிறேன்னு வழக்கம் போல் இந்த அரசியல் ரீதியான ஒரு கனெக்ட் டச்சில் அவர் பேசிட்டு போயிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் கேட்கும்போது சொன்னது என்ன சொல்கிறார் அப்படின்னா, மகாத்மா காந்திக்கு அவருடைய நினைவு நாளுக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக நான் போயிருந்தேன் அந்த இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து இந்த நாட்டை எப்படி எப்படியோ கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டார். இன்னைக்கு அதுக்கான சூழல் இல்லை. அதற்கெல்லாம் நம்ம வந்து ஒரு தலைமுறையாக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சில அரசியல் ரீதியான விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். நம்ம பார நம்ம கவனிக்க வேண்டியது, பிஜேபி விரட்டி கொண்டிருக்கும் போது மகாத்மா காந்தியை பற்றி பேசுவது என்பதே அவர்களை சீண்டக்கூடிய ஒரு செய்தி தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ Hemant Soren விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஆக்சுவலி அவர் அடுத்த சம்மனுக்கு ஆஜராகிறன்னு சொன்னதே ஆகலைன்னா கைது பண்ணிடுவாங்க. நேற்றைக்கு போன தகவலுமே கூட அவர் கைது பண்ணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நெருங்கிருச்சு அப்படிங்கிறது தான் பேசப்பட்டது என்பது ஒரு முக்கியமான கீ பாயிண்டாக இருக்கிறது. ஸோ இவர் இப்படி அப்படின்னா இன்னொருத்தர் இங்கே வந்து வெளிப்படையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்மன் கொடுத்து கைது பண்ண போகிறாங்கன்றதுக்கு அவர் தயாராகிட்டார். அந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அதுக்கும் மேலே, ஏன்னா அங்கே வந்து ஆள்வே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிஜேபி. இதை பார் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் தரேன், இந்த பக்கம் தவ்வி வந்துரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ளே தூக்கி வச்சுருவோம். உள்ளே தூக்கி வச்சிட்டோம்னா கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அங்கே நீ இருந்தாலும் வேஸ்ட்டு தான், நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, அதனால் எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னுட்டு ஆஃபர். நம்ம இப்போ இப்போ என்ன அந்த ராமர் கோயில் திறப்புக்கெலாம் கூட அங்கே ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஊரில் பொங்கல், பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்திக்கெலாம் ஃபோன் ஆஃபர் கொடுப்பாங்க, எதுக்குன்னு தெரியாது கொடுப்பாங்க. அந்த மாதிரி ராமர் கோயிலுக்கெல்லாம் கூட அங்கே ஆஃபர் கொடுத்துருக்கலாம். ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுக்கு டெல்லியில் இருபத்தஞ்சு கோடி நாங்கள் கொடுத்துட்றோம், எங்கள் கூட ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏழு பேர் வந்து ரொம்ப ரீசெண்டாக ரொம்ப அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போக முடியுமான்னு பார்த்தாங்க. அவங்க அதை அப்படியே கொண்டு போய் கெஜ்ரிவால்கிட்ட சொல்லி டெல்லியினுடைய மினிஸ்டராக இருக்கும் அதிஷி அவர்கள் வெளிப்படையாக வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு அதை போட்டு உடைத்திருக்கிறார்கள். கெஜ்ரிவால் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறது இப்போ மட்டும் இல்லை, அது கிட்டத்தட்ட ஒரு மாசமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த மாதம் ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, கெஜ்ரிவால் அவருக்கு அவருக்கு என்ன பாவப்பட்ட மனுஷன்னா, டெல்லிக்கு போலீஸே கிடையாது. டெல்லிக்கு போலீஸ் கிடையாதுன்னா டெல்லி அரசுக்கு என்று போலீஸ் தனியாக கிடையாது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் தான். ஏன்னா இந்தியாவினுடைய தலைநகரம் அங்கே இருக்கிறது, ராஷ்டிரபதி பவன்லேருந்து பல நாட்டினுடைய தூதரகங்கள் இருக்கிறது, அதெல்லாம் பாதுகாக்கணும். ரொம்ப ஹைலி சென்சிட்டிவான ஏரியா அப்படிங்கிறதுனால டெல்லிக்கு போலீஸ் கிடையாது. ஸோ அது ஒரு யூனியன் டெரிட்டரி தான், நம்ம பாண்டிச்சேரி மாதிரி சட்டமன்றம் உள்ள ஒரு யூனியன் டெரிட்டரி. ஆனால் கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவர்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. அது உள் அமைச்சர், உள்துறை அமித்ஷா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இவங்க என்ன பண்ணாங்க, இவரை ப யார் கெஜ்ரிவாலை பார்க்க வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்யூரிட்டியை ஒரு மாதிரி டைட் பண்ணாங்க பாருங்க. டைட் பண்ணி போகிறது வர்றதை ரெகுலேட் பண்ணும்போது இன்றைக்கி நைட்டோட நைட்டாக ஆளை தூக்க போகிறாங்க அப்படின்னு அப்பயே பரபரப்பாச்சு. உடனே ஆம் ஆத்மிக்காரங்க வந்து அங்கே நிற்க போக வர ரசாபாசமாய் தள்ளுமுள்ளாகி ஏதாச்சும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு ஆட்கள் வருவாங்க, ஊடகவியலாளர்கள் நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. அவர் போச்சு, கைது பண்ணிடுவாங்க, தூக்கிடுவாங்க. குறிப்பாக இந்த ஜனவரி பிறக்கிறதுக்குள்ளேயே அவரை கைது பண்ணிடுவாங்க, இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்துக்கே அவர் வந்து கலந்துக்க மாட்டார், இந்த ரேஞ்சுக்கெல்லாம் பேசப்பட்டது. பட் அதை தாண்டி அவர் அப்படிலாம் கைது செய்யப்படலை. ஆனால் அந்த இது இருந்தது. அடுத்த நாள் கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செய்யாமல் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே ஒரு வீடியோ போட்டார். என்னை வந்து ஒடுக்குவதற்கு சதிகள் நடக்கிறது, நாங்கள் அதை தாண்டி வருவோம், எதிர்த்து நிற்போம், இந்தியா கூட்டணி ஜெயிக்குங்கிற மாதிரிலாம் அவர் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருந்தே பேசி வெளியவே வராமல் ஒரு வீடியோ போட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது ரெண்டாவது. ஆக இப்படியாக இந்த பக்கம் ஹேமந்த் சோரனை கைது அப்படிங்கிறது அவர் இப்போ அடுத்த சமனுக்கு போகலன்னா இப்போ அவர் என்ன காரணம் சொல்கிறாரு, பட்ஜெட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட்ஜெட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வரணும் தான். ஏன்னா இந்த இடி எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு தொகுதியில் அவர் கிட்டத்தட்ட மூன்று முறைக்கு மேலே எம்எல்ஏவாக இருந்த ஒருவர், அதை அவரை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒருவர் போட்டிடுறாரு. எலெக்ஷனுக்கு கடைசி நாள், அதாவது இப்போ இந்த ஓட்டு போடுறதுக்கு நடுவில் இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா யாரும் போய் வேட்பாளர்கள் ஓட்டு கேட்கக்கூடாது. அந்த தேர்தலினுடைய பிரச்சாரம் முடியறதுன்னு ஒரு நாள் இருக்கும். அந்த நாள், அந்த கடைசி ஒரு நாள் இருக்கு இல்லையா, அன்னைக்கு அவருக்கு இடி சம்மன் அனுப்பி நீங்கள் வந்துட்டு போகணும்னு கூப்பிடுறாங்க. நல்லா கவனிங்க, அவர் வரணும்னா அவர் இருக்கிற இடத்துல இருந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்ரு சிட்டியினுடைய தலைநகரம், அவருடைய ஸ்டேட்டினுடைய தலைநகரம் அல்லது இடி ஆஃபீஸ் இருக்கக்கூடிய இடம். இவர் அந்த தொகுதியை விட்டுட்டு அங்கேருந்து இங்கே இரநூத்தி பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது இடி ஆஃபீஸில் முடிச்சுட்டு திரும்ப போனார் அப்படின்னா அவரால் எப்படி கடைசி நாள் பிரச்சாரம் பண்ண முடியும், பண்ணி எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. அப்படி ஒரு சம்மனை இடி அனுப்பியிருந்தது. அந்த இது கோர்ட்டுக்கு போகும்போது கொந்தளிச்சு போய் கோர்ட்டு என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, தேர்தலில் போட்டியிடுவது என்பதற்கான உரிமை பிரச்சாரத்துக்கும் சேர்த்து தான், அது ஏன் கரெக்டாக இந்த நேரத்தில் எலெக்ஷனில் கடைசி நாளில் இருக்கும்போது நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த சம்மனை ரத்து செய்தது ராஜஸ்தானினுடைய உயர் நீதிமன்றம், ஹைகோர்ட் இந்த வேலையை பார்த்துச்சு. ஸோ அப்போ அந்த மாதிரி பிளான் பண்ணி திட்டமிட்டு இவர்களை உள்ள தூக்கிட்டு போகிறது அதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது அந்த முஸ்தீபுகள் இறங்கும் பொழுது அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ ஹேமந்த் சோரன் இந்த பக்கம் கெஜ்ரிவால் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அப்படின்னும் போது திரு லாலு அவர்கள் ஒன்பது மணி நேரம் அவரை அமலாக்கத்துறை விசாரித்திருக்கிறது. என்று எப்படி ஒன்பது மணி நேரம்? என்றைக்கு அவர்களுடைய ஆட்சி கவிழ்கிறதோ, நிதிஷ்குமார் இவங்களை கவுத்துட்டு அந்த பக்கம் போய் சேர்றாரோ, பொறுப்பேற்கிறார். அவர் பொறுப்பேற்ற அடுத்த பன்னெண்டு மணி நேரங்களுக்குள் இவர்கள் யாரு, ஆட்சி யாருடைய ஆட்சி கவிழ்த்தார்கள், தேஜஸ்வியினுடைய கட்சியை ஆட்சி பொறுப்புல இருந்து நான் அகத்துனாங்க. அவங்க இடி ஆஃபீஸில் போய் லாலுவுக்கு விசாரணை அப்படிங்கிறது நடக்கிறது ஒன்பது மணி நேரம். அதற்கு அடுத்த நாள் முப்பதாம் தேதி இன்றைக்கு தேஜஸ்வி யாதவ் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சம்மன் கொடுத்துருக்குறாங்க. இந்த லெவலுக்கு போச்சு அப்படின்னா அடுத்து ராப்ரி தேவி அவர்களுக்கு திரும்ப வரும். ஸோ ஃபேமிலியில் அப்பா, மகன், அதே போல் அம்மா அப்படின்ட்டு எல்லாரையும் ரொட்டேட் பண்ணாங்கன்னா இப்படியே போயிட்டு இருந்தால் இவர்கள் இதற்குள்ளாகவே சிக்கி விடுவார்கள் அப்படிங்கிறது தான் மோடியினுடைய திட்டமோ என்கிற கேள்வி இருக்கிறது. இது இதோடு நிற்காது அப்படின்னு தான் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கிறது. ஏன்னா இந்த மிக நெருக்கமான காலகட்டம் நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு ராமர் கோவில் போதுமான அளவுக்கான ஒரு ஹோல்டை கொடுக்கல, அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு அது களத்தில் இருக்கிறதா? அதாவது அந்த உணர்வாகவே இருக்கிறதா? ஏன்னா இவங்க முப்பது வருஷமாக அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு நகர்த்திட்டு வந்துட்டாங்க. ஒருவேளை ஒரு கோத்ராவை போல ஒரு சம்பவத்தை இவர்கள் எதிர்பார்த்து நடக்கவில்லை என்கிற வருத்தத்தில் இவர்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம் என்று இந்த இந்த எல்லைக்கு நகர்ந்திருக்கிறார்களா என்கிற கேள்வி தொக்கி நிற்கிறது. இப்போ நம்ம சொல்ல வர்றது லாலு அவர்களோ அல்லது அதே போல் ஹேமந்த் சோரனோ அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலோ உத்தமர்கள் அப்படின்லாம் நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை, அது நம்ம வேலையும் கிடையாது. ஆனால் இதே இடி வழக்கு இருந்து அதுக்கு முன்பாக விசாரணைக்கு சார்ஜ் ஷீட் எல்லாம் போடணும், இல்லை அதுக்கான வேலைகளை தொடங்குவதற்கு முன்பு எதிர்கட்சியில் இருந்தவர்களுக்கு பாஜகவுக்கு வந்த பிறகு இன்றைக்கு அசாம் முதலமைச்சராக இருக்கிற ஹிமந்த பிஸ்வா சர்மாவிலிருந்து யூனியன் மினிஸ்டர் நாராயண் ராணிலிருந்து எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, அஜித் பவார் வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அணி மாறி இந்த பக்கம் வந்த பிறகு இடி வந்து பெயில் பெட்டிஷன் போட்டால் ம மறுப்புலாம் சொல்ல பெயில் கொடுத்துக்கலாங்குது. இந்த பக்கம் செந்தில் பாலாஜி இரநூத்தி முப்பது நாளாக உள்ளே இருக்கிறாப்புல இடி பெயில் பெட்டிஷனுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் பண்ணுது. அதை தாண்டி அவரை மினிஸ்டராக இவங்க வச்சிருக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில் ஏற்கத்தக்கதுன்னு தெரியல. நீங்கள் நீதிமன்றங்களை நோக்கியும் இடியினுடைய அதிகாரம் அது சார்ந்த விஷயங்களை கொண்டு போனீங்கன்னா அவங்களே வந்து அதை அதை வந்து எந்த அளவுக்கு பேசும்போது இதில் சொல்லுவாங்கள்ல, ஒரு ஜோக் சீனில் ஒன்றும் இல்லை, பேசும்போது நல்லா வக்கனையாக பேசி எழுதும்போது கோட்டை விட்டுருங்கிற மாதிரி நல்லா இலக்கணமாக பேசுகிறாங்க. ஆனால் அது அப் அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டாக மாறுகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதில் கோட்டை விடுறது அப்படிங்கிறது இல்லை, அப்சர்வேஷன்ஸை நம்பி தீர்ப்பு நமக்கு வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது என்பது சாமானியர்களுக்கான ஒரு அப்ச ஒரு ஒரு பாயிண்டாக பாயிண்ட் டு பி டேக்கனாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ மோடி இதற்கப்புறம் இன்னும் எத்தனை முதலமைச்சர்களை கைது செய்யக்கூடிய எண்ணத்தில் இருக்கிறார்னு தெரியல. ஏற்கனவே அபிஷேக் பானர்ஜி, மம்தாவினுடைய அரசியல் வாரிசு, அவருடைய சகோதரர் மகன் அபிஷேக் பானர்ஜி, அபிஷேக் பானர்ஜியினுடைய மனைவி அப்படின்னு எல்லாருக்கும் சம்மன் போயிட்டு இருக்கிறது. இந்த பக்கம் ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட்டினுடைய மகன் வைபவ் கெலாட்டுக்கான சம்மன் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக பார்க்க முடியாது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சொல்ல முடியாது. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி ஆகியோரையும் கூட திரும்ப நாங்கள் விசாரிக்கணும். பிரியங்கா காந்தி அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் அவருடைய இணையர் ராபர்ட் வத்ரா, இவங்க சார்ந்த பிரச்சனைகளும் கூட எப்போ வேணாலும் எடுக்கப்படலாம். தேர்தலுக்கு முன்பாக எல்லாரையும் சிறையில் நிரப்பிவிட்டு தேர்தலுக்கு போக வேண்டும் என்று ஒருவேளை இவர்கள் நினைக்கிறார்களோ. கடந்த காலத்தில் சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் நடந்தது. கிட்டத்தட்ட நாற்பதுகளுக்கு பிற்பாடு ஒரு ஒரு கிட்ட ஒரு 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 பெருமளவிற்கு பெண்களுடைய பங்கில் அது நடத்தப்பட்டது. ஏன்னா சில போராட்டங்கள் வீரியமடையும் பொழுது முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் கைது செய்து சிறையில் நிரப்பப்பட்டார்கள். அன்றைக்கு தலைவர்களாக இல்லாமல் அடுத்தடுத்த நிலையில் இருந்தவர்கள் ஆண்கள் என்பதை தாண்டி பெண்களும் போராட்டத்தில் பங்கு கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு ஒரு ஃபேஸ் இருக்கும். அந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு போன பின்னாலும் அதை எடுத்து போவதற்கு கேடர்ஸ் இருக்கிறார்களா இந்தியா கூட்டணியில் அப்படிங்கிறது தான் நம்ம வரும் நாட்களில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு நீள போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் விரிவாக பார்க்கலாம். அமலாக்கத்துறை என்பது இன்றைக்கு ஏவல் துறை. மோடியினுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சொல்லுவதையும் சொல்லுவதை விட பல மடங்கு கூடுதலாகவும் அவர்களின் வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, ஓயாமல் உழைக்கக்கூடிய, ஓவர் டைம் பார்க்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் நாம் அப்சர்வ் பண்ண வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.